சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அத்தனை பேருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் சமூகம் டிவியினுடைய மற்றும் ஒரு ஆய்வு பகுதியினூடாக இணைந்திருக்கிறோம். இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால், சிரிய ஜனாதிபதி Bashar al-Assad Syria விலிருந்து தப்பி எவ்வாறு ரஷ்யாவிற்கு சென்றார் என்பது தொடர்பான ஒரு விளக்கத்தை அளித்திருக்கிறார். மறுபுறம் Syria வினுடைய ஏவுகணை கிடங்குகளை குறிவைத்து இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியிருக்கிறது. இதேவேளை கோலன் குன்று பகுதிகளில் இஸ்ரேலியர்களை குடியமர்த்துவதற்கு நெதன்யாகு திட்டம் தீட்டி வருவதாக சொல்லப்படுகிறது. மறுபுறம் அனுபவம் இல்லாத வடகொரிய வீரர்கள் உக்ரைனில் பலத்த அடிவாங்கி உயிரிழப்புகளை எதிர்நோக்குவதாக சொல்லப்படுகிறது. ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புடினால் பிரித்தானியாவிற்கு ஏற்பட இருக்கின்ற மிகப்பெரிய அச்சுறுத்தல் தொடர்பான தகவல்கள் வெளிவந்திருக்கின்றன. இதற்கிடையில் இஸ்ரேலை கதிகலங்க வைத்திருக்கிறது ஹவுத்திகளினுடைய ஏவுகணை ஒன்று. மறுபுறம் donald trump மீண்டும் ஹமாஸ் அமைப்பினருக்கு ஒரு எச்சரிக்கையை விடுத்திருக்கிறார். இது பற்றி தான் இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் பார்க்க இருக்கிறோம். நீங்கள் அறிந்திராத பல்வேறு விடயங்களை இன்றைய ஆய்வு பகுதியில் இணைத்திருக்கிறோம். எனவே தவறாமல் முழு காணொலியையும் பாருங்க. அது மட்டுமல்லாமல் நீங்கள் சமூகம் டிவிக்கு புதியவர் அப்படின்னு சொன்னா மறக்காம சமூகம் டிவியை Subscribe பண்ணிக்கொள்ளுங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. வாங்க, நாங்க இன்றைய இந்த ஆய்வு பகுதிக்குள் போகலாம். சிரிய உள்நாட்டு போர் பற்றி முதல் முதலாக அந்த நாட்டில் இருந்து வெளியேறிய அதிபர் Bashar al-Assad விளக்கம் அளித்திருக்கிறார். அதில் Syria வில் இருந்து வெளியேறுகின்ற எண்ணம் தனக்கு இருக்கவில்லை அப்படின்னு சொல்லியும், ரஷ்ய படையினர் தான் தன்னை காப்பாற்றி ரஷ்யாவிற்கு அழைத்து வந்து விட்டார்கள் அப்படின்னு சொல்லியும் Bashar al-Assad தெரிவித்திருக்கிறார். சிரிய அதிபராக கடந்த 2000ஆம் ஆண்டு முதல் இருந்து வருகின்ற பசர் அல் அசாத்துக்கு எதிராக கடந்த 2011ஆம் ஆண்டு முதல் 2016ஆம் ஆண்டு வரை உள்நாட்டு போர் நடந்து வந்தது. அதன் பிறகு 8 ஆண்டுகளுக்கு பின்னர் உள்நாட்டு போர் தீவிரமாகி அந்த நாட்டினுடைய அதிபராக இருந்த பசர் அல் அசாத்துக்கு எதிராக அபு முகமது அல் ஜோலானி தலைமையிலான ஹயாத் தக்ரீர் அல் சாம் என்ற அமைப்பினர் தலைமையில் கிளர்ச்சியாளர்கள் போரை தொடங்கினர். ஒவ்வொரு நகராக கைப்பற்றி கடந்த 8ஆம் தேதி ரஷ்ய ராணுவ தளம் மீதும் தாக்குதல் நடத்தியதோடு தலைநகர் டமாஸ்கஸை கைப்பற்றினர். இதையடுத்து சிரிய அதிபர் Bashar al-Assad தன்னுடைய அதிபர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு விமானத்தில் வெளிநாட்டுக்கு தப்பினார். பசர் அல் அசாத்துக்கும் ரஷ்யாவிற்கும் இடையே நல்ல நட்பு இருக்கின்ற நிலையில் அவர் ரஷ்யாவில் தஞ்சமடைந்திருக்கிறார். இந்த நிலையில் தான் Syria விலிருந்து வெளியேறி ரஷ்யாவில் தஞ்சமடைந்திருக்கின்ற அதிபர் Bashar al-Assad முதல் முறையாக நடந்த சம்பவம் பற்றி விளக்கம் அளித்திருக்கிறார். அத்தோடு தான் வெளியேறியது எப்படி என்பது பற்றியும் அவர் விவரித்திருக்கிறார். இது பற்றி தன்னுடைய பேஸ்புக் பக்கத்தில் அவர் பதிவு ஒன்றினை பதிவிட்டிருக்கிறார். அந்த பதிவில் கடந்த 8ஆம் தேதி காலையில் டமாஸ்கஸை விட்டு வெளியேறியிருப்பதாகவும் கடலோர மாகாணமான லடாக்கியாவில் இருக்கின்ற ரஷ்யாவிற்கு சொந்தமான தளம் மீது தாக்குதல் நடத்தப்பட்டதை தொடர்ந்தே தான் வெளியேறியிருப்பதாகவும் தெரிவித்திருக்கிறார். என்னை பொறுத்தவரைக்கும் கிளர்ச்சியாளர்களை எதிர்த்து சண்டையிடத்தான் விரும்பினேன். நான் Syria வை விட்டு வெளியேற வேண்டும் என்று விரும்பவில்லை என்று குறிப்பிட்டிருக்கின்ற அவர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு இன்னொரு நாட்டிடம் தஞ்சம் கோருவதையும் தான் விரும்பவில்லை என்றும் நாட்டில் இருக்கின்ற பயங்கரவாதிகளை எதிர்த்து சண்டையிட வேண்டும் என்பதுதான் தன்னுடைய எண்ணமாக இருந்தது என்றும் குறிப்பிட்டிருக்கிறார். நாடு தற்போது பயங்கரவாதிகளினுடைய கைகளில் சிக்கியிருக்கிறது. தனிப்பட்ட ஆதாயத்துக்காக நான் ஒருபோதும் பதவியை விரும்பவில்லை. Syria மக்களினுடைய நம்பிக்கையுடன் அவர்களால் ஆதரிக்கப்படுகின்ற பாதுகாவலராக நான் இருப்பதாகவே கருதுகின்றேன். Syria மீண்டும் சுதந்திரமாக செயல்படும் அப்படின்னு சொல்லியும் அவர் கூறியிருக்கிறார். இதற்கிடையில் Syria வில் இருக்கின்ற ஏவுகணை கிடங்குகளை குறிவைத்து இஸ்ரேல் திங்கட்கிழமை தாக்குதல் நடத்தியிருக்கிறது. மிகவும் சக்தி வாய்ந்த அந்த தாக்குதலினுடைய அதிர்வுகள் அருகில் இருக்கின்ற நிலநடுக்க டிக்டர் அளவுகோள்களிலும் பதிவாகி இருக்கின்றன. இதுகுறித்து அந்த நாட்டினுடைய போர் விவகாரங்களை கண்காணித்து வருகின்ற சிரிய மனித உரிமைகள் கண்காணிப்பு அமைப்பு வெளியிட்டிருக்கின்ற அறிக்கையில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. என்ன அப்படின்னு சொன்னால், Syria வின் முன்னாள் அதிபர் பஷர் அல் அசாத்தினுடைய படைகள் ஏவுகணைகளை சேமித்து வைத்திருந்த கிடங்குகளை குறிவைத்து இஸ்ரேல் ராணுவம் திங்கட்கிழமை அதிகாலை தாக்குதல் நடத்தியிருக்கிறது. அந்த தாக்குதல் கடந்த 2012ஆம் ஆண்டுக்கு பிறகு Syria வில் நடத்தப்பட்டிருக்கின்ற மிக சக்தி வாய்ந்த தாக்குதலாகும் என்று அந்த அமைப்பு தெரிவித்திருக்கிறது. டார்டஸ் நகருக்கு அருகில் இருக்கின்ற ஏவுகணை கிடங்கில் நடத்தப்பட்ட தாக்குதலினுடைய அதிர்வுகள் இஸ்ரேல் நிலநடுக்கவியல் ஆய்வு மையத்தில் 3.1 அலகுகளாக பதிவாகியிருப்பதாக the Times of Israel தெரிவித்திருக்கிறது. வழக்கமான நிலநடுக்கத்தை விட 2 மடங்கு வேகத்தில் இந்த குண்டுவெடிப்பினுடைய அதிர்வுகள் பரவியிருப்பதாகவும் அமெரிக்க ஆய்வாளர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அத்துடன் சிரிய அரசு படைகளினுடைய நிலைகள் மீது மிக தீவிரமாக வான்வெளி தாக்குதல் நடத்தியிருக்கின்ற இஸ்ரேல் அந்த நாட்டினுடைய ஏவுகணைகள், ட்ரோன்கள், போர் விமானங்கள், ராணுவ ஹெலிகாப்டர்கள், டிராடர்கள், பீரங்கிகள், போர் விமான தளங்கள் ஆகியவற்றையும் அளித்திருக்கிறது. அத்துடன் மினா, அல்பாய்தா, லடாக்கியா ஆகிய இரு சிரிய கடற்படை தளங்களிலும் இஸ்ரேல் தாக்குதல் நடத்தி அங்கிருந்த போர்க்கப்பல்களையும் சேதப்படுத்தியிருக்கிறது. Syria வை கைப்பற்றியிருக்கின்ற மதவாத படையினருக்கு அந்த ஆயுத தளவாடங்கள் கிடைத்து அதன் மூலம் தங்களுக்கு அச்சுறுத்தல் ஏற்படுவதை முன்கூட்டியே தடுப்பதற்காகவே இந்த நடவடிக்கையை மேற்கொள்வதாக இஸ்ரேல் கூறி வருகின்றதும் குறிப்பிடத்தக்கது. இதேவேளை Syria வினுடைய கோலன் குன்றுகளில் இஸ்ரேலியரை குடியமர்த்த நெதன்யாகு திட்டம் தீட்டி வருகிறார். இஸ்ரேலினுடைய ஆக்கிரமிப்பில் இருக்கின்ற கோலன் குன்றுகளில் குடியேற்றங்களை விரிவுபடுத்துகின்ற திட்டத்திற்கு ஒப்புதல் அளித்திருக்கிறது இஸ்ரேல் அரசு. இஸ்லாமிய கிளர்ச்சி குழுவால் Syria வில் அசாத்தின் ஆட்சி வீழ்ந்த பிறகு இஸ்ரேலுடனான Syria வின் எல்லையில் ஒரு புதிய அமைப்பு உருவாகியிருப்பதால் இந்த நடவடிக்கை முக்கியமான ஒன்று அப்படின்னு சொல்லி இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு குறிப்பிட்டிருக்கிறார். 1967ஆம் ஆண்டு நடைபெற்ற 6 நாட்கள் போருக்கு பிறகு கோலன் குன்றுகளை கைப்பற்றியது இஸ்ரேல். இஸ்ரேல் கோலன் குன்றுகளை சட்டவிரோதமாக ஆக்கிரமித்திருக்கிறது என சர்வதேச சட்டப்படி கருதப்படுகிறது. அங்கு தற்போதிருக்கின்ற மக்கள் தொகையை இரட்டிப்பாக்க வேண்டும் என்று நெதன்யாகு கூறுகிறார். அசாத் நாட்டை விட்டு வெளியேறிய பிறகு கோலன் குன்றுகளை Syria விலிருந்து பிரிக்கின்ற மோதலற்ற பகுதிக்கு இஸ்ரேலிய படையினர் முன்னேறியிருக்கிறார்கள். சிரிய தலைநகர் டமாஸ்கஸில் கட்டுப்பாடுகள் மாறியுள்ளதால் போர் நிறுத்த நடவடிக்கைகள் சீர்குலைந்து விட்டன என கூறி அந்த படையினர் முன்னேறியிருக்கிறார்கள். இருப்பினும் ஞாயிற்றுக்கிழமை பெஞ்சமின் நெதன்யாகு வெளியிட்டிருக்கின்ற அறிக்கையில் Syria வுடன் எந்தவிதமான மோதலிலும் ஈடுபட விரும்பவில்லை என்றும் Syria தொடர்பான இஸ்ரேலிய கொள்கைகளை நாங்கள் கள நிலவரத்திற்கு ஏற்பவே தீர்மானிப்போம் என்றும் கூறியிருந்தார். கோலன் குன்றுகளில் மொத்தமாக 30 குடியிருப்பு பகுதிகள் இருக்கின்றன. அவற்றில் 20,000 மக்கள் வசித்து வருகிறார்கள். சர்வதேச சட்டங்களின்படி அவர்கள் சட்டத்திற்கு புறம்பாக குடியேறியவர்களாக அறியப்படுகிறார்கள். ஆனால் இஸ்ரேல் தரப்பு அதற்கு மறுப்பு தெரிவித்து வருகிறது. நெதன்யாகு அந்த பகுதியை இஸ்ரேல் தன்னுடைய கட்டுப்பாட்டில் தொடர்ந்து வைத்திருக்கும் என்றும் அந்த பகுதியை வளமாக மாற்றி அதிக குடியேற்றங்களை உருவாக்கும் அப்படின்னு சொல்லியும் தற்போது கூறியிருக்கிறார். ஆனால் இஸ்ரேலினுடைய முன்னாள் பிரதமர் எஹூத் ஓல்மர்ட் கோலன் குன்றுகளில் குடியேற்றங்களை விரிவாக்குவதற்கான தேவை இருப்பதாக தோன்றவில்லை அப்படின்னு சொல்லி தெரிவித்திருக்கிறார். இதேவேளை Syria வினுடைய புதிய தலைவராக கருதப்படுகின்ற Abu Mohammed al Jolani Israel Syria நாட்டின் ராணுவ தளங்கள் மீது தாக்குதல் நடத்துவது தொடர்பாக விமர்சனம் செய்திருக்கிறார். இஸ்ரேலினுடைய இந்த தாக்குதல்கள் சிவப்பு கோட்டை மீறிவிட்டது அப்படின்னு சொல்லி தெரிவித்திருக்கின்ற அவர் அவை பிராந்தியத்தில் மிகவும் பதற்றத்தை அதிகரிக்கிறது அப்படின்னு சொல்லியும் குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் Syria எந்த அண்டை நாட்டினருடனும் மோதலில் ஈடுபட விரும்பவில்லை என்று தெரிவித்திருக்கின்ற அவர் தொடர்ச்சியான கிளர்ச்சி மற்றும் போரால் துவண்டு போன Syria புதிய பிரச்சனைகளை அனுமதிக்காது என்று கூறியிருப்பதாக ராய்டர்ஸ் செய்தி தெரிவித்திருக்கிறது. இதேவேளை இஸ்ரேல் பாதுகாப்பு படையினர் இதுகுறித்த எந்தவித கருத்துக்களையும் இதுவரை தெரிவிக்கவில்லை. மறுபுறம் உக்ரைனில் ரஷ்ய படைகளுக்கு ஆதரவாக அனுப்பப்பட்டிருக்கின்ற வடகொரிய வீரர்கள் உக்ரைன் படைகளால் குறுகிய காலத்திலேயே அழிக்கப்படுவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. ரஷ்யாவினுடைய குர்ஸ்க் பிராந்தியத்தில் குறைந்தது 30 வடகொரிய வீரர்கள் கொல்லப்பட்டிருப்பதாக உக்ரைனின் ராணுவ உளவுத்துறை தெரிவித்திருக்கிறது. உக்ரைனினுடைய போர் அசைவுகளுக்கு எதிராக வடகொரிய வீரர்கள் கூட்டமாக வருவது உக்ரைன் ட்ரோன்களினுடைய காட்சிகள் மூலம் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. 40 தொடக்கம் 50 பேர் கொண்ட குழுக்கள் மைதானத்தில் ஓடுவதால் அவர்கள் எளிதில் ட்ரோன் மற்றும் பீரங்கி தாக்குதல்களுக்கு இலக்காகிறார்கள் என்று உக்ரைனினுடைய ட்ரோன் அதிகாரி பாக்சர் தெரிவித்திருக்கிறார். ரஷ்ய படைகள் சிறிய குழுக்களாக மரங்களுக்கு அருகில் செயல்படுகின்ற வழக்கமான பாணியை விட வடகொரியர்கள் கூட்டமாக திறந்த வெளியில் செயல்படுவது ஆச்சரியமளிப்பதாகவும் கூறுகிறார்கள். வடகொரிய வீரர்கள் ட்ரோன் தாக்குதல்களை தவிர்க்காமல் அனாவசியமாக சுடுவதால் பாரிய அளவில் கொல்லப்படுகிறார்கள். ட்ரோன் மூலம் கைப்பற்றப்பட்ட வீடியோக்களில் அவர்களினுடைய பதற்றமான குணங்கள் தெளிவாக பதிவாகி இருக்கிறது. வடகொரியர்கள் இந்த போரில் இறக்க வேண்டிய அவசியமே இல்லை என்றும் ரஷ்ய ஜனாதிபதி புடினின் செயல்களே இதற்கு காரணம் என்றும் ஜெலன்ஸ்கி குற்றம் சாட்டுகிறார்.
இதற்கிடையில் வடகொரிய வீரர்கள் ரஷ்யாவினுடைய பெல்கரோட் பிராந்தியத்திலும் குவிக்கப்பட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. இதனால் எதிர்கால மோதல்களில் அவர்கள் இன்னும் அதிகமாக செயல்பட வாய்ப்பிருப்பதாக கூறப்படுகிறது. இதேவேளை கடந்த சில நாட்களுக்கு முன்பாக வடகொரிய வீரர்கள் குர்ஸ்கில் இருக்கின்ற ஒரு கிராமத்தின் மீது சக்தி வாய்ந்த தாக்குதலை தொடங்கி 300க்கும் மேற்பட்ட உக்ரைனிய வீரர்களை கொன்று 2 மணி நேரத்திற்குள் தங்கள் கட்டுப்பாட்டிற்குள் அந்த கிராமத்தை கொண்டு வந்ததாக செய்திகள் வெளியாகியிருந்தமையும் குறிப்பிடப்பட வேண்டிய ஒன்று. இதேவேளை ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடினால் பிரித்தானியாவிற்கு ஏற்படவிருக்கும் அச்சுறுத்தல் தொடர்பில் பிரதமர் ஹெய்ர் ஸ்டார்மர் முதல் முறையாக வெளிப்படையாக பேசியிருக்கிறார். ரஷ்யாவால் ரகசிய தகவல்கள் பல திருடப்படுகின்ற மிக ஆபத்தான நெருக்கடி நிலை ஏற்பட்டுள்ளதை அடுத்து நோர்வே மற்றும் பிரித்தானியா ஆகிய இரண்டும் புதிய பாதுகாப்பு ஒப்பந்தம் ஒன்றை முன்னெடுத்திருக்கிறது. இரு நாடுகளினுடைய உளவுத்துறையும் ரஷ்யா போன்ற நாடுகளால் அமைக்கப்படுகின்ற ஒட்டுக்கேட்கும் கருவிகள் தொடர்பிலும் நடவடிக்கை எடுக்க ஒப்புக்கொண்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. ரஷ்யாவிற்கு மிக அருகே நோர்வே அமைந்திருப்பதால் புடின் தன்னுடைய திட்டத்தை மிக எளிதாக முன்னெடுக்க முடியும் என்றும் உளவு அமைப்புகள் சுட்டிக்காட்டுகின்றன. ரஷ்யாவால் உள்ளூர் பாதுகாப்பு சீர்குலைப்பு, மிக முக்கியத்துவம் வாய்ந்த உள்கட்டமைப்புகள் மீதான தாக்குதல், மின்சாரம் அல்லது எரிவாயு குழாய்களை துண்டித்தல் உட்பட பிரித்தானியாவை மொத்தமாக ஸ்தம்பிக்க வைக்கின்ற நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படலாம் என்று எச்சரிக்கப்பட்டிருக்கிறது. நோர்வே கடற்படை தலைமையகத்தில் வைத்து பிரித்தானிய பிரதமர் ஹெய்ர் ஸ்டார்மருக்கு வழங்கப்பட்ட உயர்மட்ட உளவுத்துறை தரவுகளில் இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. மறுபுறம் ஹவுத்தி அமைப்பினால் ஏமனிலிருந்து இஸ்ரேலை நோக்கி ஏவப்பட்ட ஒரு பாலிஸ்டிக் ஏவுகணையால் மத்திய இஸ்ரேலினுடைய பல பகுதிகள் ஒரு மாதத்திற்கு பிறகு முதல் முறையாக நேற்று கதிகலங்கி போயிருக்கின்றன. இந்த நிலையில் இந்த ஏவுகணை நாட்டினுடைய எல்லையை கடக்கும் முன்பு வான் பாதுகாப்பு மூலம் இடைமறிக்கப்பட்டதை தொடர்ந்து துண்டுகள் விழும் அப்படின்னு சொல்லிய அச்சத்தில் மத்திய இஸ்ரேல் முழுவதும் சைரன்கள் ஒலித்ததாகவும் இஸ்ரேலிய பாதுகாப்பு படை கூறியிருக்கிறது. இந்த ஒரு நிலையில் தான் ஜனவரி 20ஆம் தேதிக்கு முன்னர் பணைய கைதிகளை ஹமாஸ் படைகள் விடுவிக்கவில்லை என்றால் மிக மோசமான விளைவுகளை எதிர்கொள்ள நேரிடும் என donald trump மீண்டும் மிரட்டல் விடுத்திருக்கிறார். காசா போர் தொடர்பில் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவுடன் ஆக்கபூர்வமான பேச்சுவார்த்தை நடத்தியிருப்பதாகவும் donald trump தெரிவித்திருக்கிறார். மேலும் ஜனவரி 20ஆம் தேதி தாம் ஜனாதிபதியாக பொறுப்புக்கு வரும் முன்னர் பணைய கைதிகளை விடுவிக்க வேண்டும் என்றும் ஹமாஸ் படைகள் அதற்கு தயாராகவில்லை அப்படின்னு சொன்னால் மிக மோசமான விளைவுகளை அவர்கள் எதிர்கொள்ள நேரிடும் என்றும் மிரட்டல் விடுத்திருக்கிறார். இஸ்ரேலிய ராணுவ மீட்பு நடவடிக்கைகளில் பணைய கைதிகள் கொல்லப்படுவதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. பணைய கைதிகளை மீட்க இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தீவிர நடவடிக்கைகள் எதுவும் எடுக்கவில்லை அப்படின்னு சொல்லியும் போரில் மட்டுமே அவர் கவனம் செலுத்துவதாகவும் இது வெறும் அரசியல் நாடகம் அப்படின்னு சொல்லியும் இஸ்ரேல் பொதுமக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். இதனிடையேதான் வெள்ளை மாளிகையில் தன்னுடைய இறுதி ஹனுக்கா விருந்தில் பேசியிருக்கின்ற அமெரிக்க அதிபர் பதவி விலகின்ற வரை காசாவில் எஞ்சியிருக்கின்ற பணைய கைதிகளை விடுவிக்க தொடர்ந்து பணியாற்றுவதாக உறுதியளித்திருக்கிறார். நீங்கள் ஒரு சியோனிஸ்டாக இருப்பதற்கு யூதராக இருக்க வேண்டிய அவசியமில்லை என்ற தன்னுடைய நம்பிக்கையை மீண்டும் வலியுறுத்தி இருக்கின்ற பைடன் தான் ஒரு சியோனிஸ்ட் அப்படின்னு சொல்லியும் சுட்டிக்காட்டியிருக்கிறார். இத்துடன் சமூகம் டிவியினுடைய இன்றைய இந்த ஆய்வு பகுதி நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.